அன்புள்ள துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசினருக்கு ஜனவரி மாதம் 14ஆம் தேதி சூரிய பெயர்ச்சி நடைபெறுகிறது. சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து, அதாவது தைரியஸ்தானத்திலிருந்து சுகஸ்தானம் என்று ஆகிய 4ஆம் இடத்துக்கு செல்கிறார். 4ஆம் வீட்டில் சூரியனின் சஞ்சாரம் உங்களின் உடல் மற்றும் மனதில் பிரச்சனைகள் ஏற்படும். உடலில் உஷ்ண வியாதி உண்டாகும். உஷ்ண வியாதி, மன உளைச்சல் உண்டாகும். ஒற்றை தலைவலி உண்டாகும். யூரினல் இன்ஃபெக்ஷன் போன்ற சிறு சிறு நோய்கள் வரலாம். மனதில் எரிச்சல் சுபாவம் உண்டாகும். பண வரவில் தடைகள் ஏற்படலாம். வரவேண்டிய பணம் கால நேரத்திற்கு வராது. ஏதாவது தடங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அதனை தங்களால் தவிர்க்க இயலாது. ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடனை வாங்குவீர். கவனமாக செயல்பட வேண்டும். சூரியனின் 7ஆம் பார்வை 10ஆம் இடமாகிய கடகராசிக்கு உண்டு. தொழில் ஸ்தானத்தில் சூரியனின் பார்வை ஏற்படுவதால் தொழிலில் ஓரளவு கஷ்டப்பட்டாவது சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். ஆக துலாம் ராசினருக்கு சுகம் பாதிக்கப்படும். பண வகையில் சிக்கல். பிறரிடம் கெஞ்சி கூத்தாடி கடன் பெற வேண்டி இருக்கும். உறவினர்கள் நண்பர்களால் தொல்லைகள். நட்பு ஸ்தானத்தில் விரிசல் ஏற்படும். அரசு தேர்வுகள், போட்டித் தேர்வுகளில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்கள் போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவதற்கு அதிக முயற்சிகள் செய்ய வேண்டி இருக்கும். ஆக கோவிலுக்கு சென்றால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனையும் சிவபெருமானையும் வணங்குங்கள். ஓம் பாஸ்கராய வித்மகே மகத் விதிகராய தீமகி தன்னோ ஆதித்ய பிரசோதயாத் என்ற மந்திரத்தை 16 முறை சொல்லுங்கள். ஏற்கனவே துலாம் ராசி சுக்கிரனுடைய வீடு. சுக்கிரனுக்கும் சூரியனுக்கும் ஆகாது. சூரியனின் பக்கத்தில் சுக்கிரன் வரும்போது பஸ்மமாகிவிடும். ஆகவே சூரியனுக்கான வழிபாடுகளை செய்யுங்கள். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வேண்டும் என்ற ஆசை இருந்தால் நவ கிரகத்தில் உள்ள சூரியனுக்கும் சிவனுக்கும் சுத்தமான நெய் தீபம் ஏற்றுங்கள். எரிச்சல் உணர்வை தவிர்க்க வேண்டும். ஆக கட்டாயம் இந்த ஒரு மாத வகையில் மனதில் கஷ்டம்தான், மனதில் குழப்பம்தான், பண வரவில் தடைகள் தான் ஏற்படும். அதனை சாமர்த்தியமாக சமாளிக்க வேண்டும். வாழ்க வளமுடன், மங்களம் உண்டாகட்டும்.